சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய டிஎல் ஜீரோ எயிட் ஃபோர் ஐசியை பயன்படுத்தியும் ஃபோர் டபுள் ஃபைவ் அப்படிங்கிற ஐசியை பயன்படுத்தியும் பெரிய டெக்னாலஜியான ஆர்ஓ த்ரீ டி போர்டை உருவாக்குறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டால்பி பேஸை உருவாக்கியிருக்காரு. புதுசாக ஒரு மன்னாதி மன்னர். பேரக்கட்டாலே சும்மா அதிருது. ஐயோ, டால்பி பேஸ் வந்து என்னோட நெஞ்சில் குத்துது டொங்கு டொங்கு டொங்குன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க பதினோரு மணி ஆகும். காலையில் அதிகாலையில் நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பேன். அப்போம்போது என்னோடய பக்கத்தில் என்னோடய ஒய்ஃபு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள எழுப்பணும்னு சொன்னால் நான் ஒரே ஒரு சவுண்ட் சிஸ்டம் கொடுத்தா போதும். அதுவும் டால்பி அட்மாஸோட எக்ஸ்பீரியன்ஸோட பயங்கரமான ஒரு சவுண்டு வந்து டர் டம் ட்ர் பர் டர் புர்ருன்னு அடிப்பேன். அடித்த உடனே என் ஒய்ஃப் வந்து என் கூட சண்டைக்கு வந்துடுவாங்க. எதுக்கே இந்நேரம் போல் வந்து டால்பி அட்மாஸ் ஆம்பையும் டால்பி ஆம்பையும் வந்து ஆன் பண்ணி விட்டுட்ட, தொலைஞ்சு போய் முதல்ல எழுந்திரிச்சு போய் பாத்ரூம் போயிட்டு வாயாம்பாங்க. டால்பி பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு என் ஒய்ஃப்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, டால்பி பேஸ் வந்து பயங்கரமான எஃபெக்டோட நான் எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய அந்த ஆம்பை வந்து ஆன் பண்ணி விட்டுருவேன். ஆன் பண்ணி விட்டோம்னா டால்பி பேஸ் கடைசியில் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோன்னா என்னோடய குண்டியிலேருந்து தான் வரும். பயங்கரமான சத்தத்தோட செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். அந்த டால்பி பேஸ் வந்து முடித்த உடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்மாஸுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்டில் தான் என்னோடய ஒய்ஃப் வந்து அதிகாலையில் தினமும் முழிச்சிட்டு என் கூட சண்டைக்கு வருவாங்க.
தொலைஞ்சு போய் பாத்ரூம் போயிட்டு காலங்காத்தில் வாக்கிங் போங்கன்னு சொல்லி தினந்தனம் டால்பியும் டால் தினந்தினமும் டால்பி பேஸையும் டால்பி அட்மாஸ் பேஸையும் கேட்டுக்கிட்டு இருக்கிற என்னோடய ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போர்டில் டால்பி பேஸ் எப்படி வருதுன்னு கொஞ்சம் செக் பண்ணி காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நாம் வந்து செக் பண்ணுவோம். இதில் டால்பி பேஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போம், கில்லர் பேஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? டர்ருன்னு வருதா, இல்லை புட்டு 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 புட்டுன்னு போகுதா, இல்லை பீக் அப்படிங்கிற சவுண்டோடு வருதான்னு பார்க்கலாம். சிஏஎக்ஸ் ப்ரோவோட இந்த டால்பி பேஸ் வந்து எப்படி வருதுன்னு சொல்லி நாம் செக் பண்ணி பார்க்கலாம். டர்ருன்னு வருதா, இல்லை டபார்னு பிடுங்குதா, இல்லை டுப்பு டுப்புன்னு பிடுங்குதா, இல்லை பீப்பின்னு போகுதான்னு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மனோ ஆடியோஸ். நாம் இன்னைக்கான வீடியோ பதிவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வசந்த் ஆடியோஸ்லேருந்து லான்ச் பண்ண கிராண்ட் சப்பு ஃப்ரீஆம்பும் அதே வசந்த் ஆடியோஸ்லேருந்து லான்ச் பண்ண டிஎஸ்பி சப்போட ப்ரீஆம்பை பற்றியும் நாம் பார்க்க போகிறதில்ல. ஏன் இந்த வீடியோவில் வந்து இதை காமிக்கிறேன்னு சொன்னால், இந்த போர்டை வந்து கிரியேட் பண்ணி மார்க்கெட்டில் லான்ச் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வசந்த் ஆடியோஸ்லேருந்து தான் இந்த போர்டை வந்து டிசைன் பண்ணி லான்ச் பண்ணாங்க. நாமளும் அநேக ஆம்பிளிஃபையர் வந்து இந்த போர்டை பயன்படுத்தி நாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் இந்த போர்டில் உள்ள ரிசல்ட்டு நல்லா தான் இருக்கும். அதில் ஒரு சில மாற்றங்களை செஞ்சு நான் என்னோடய வாடிக்கையாளருக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து ஆடியோ ரிசல்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிருவேன். ஆடியோ ரிசல்ட்டுங்கிறது வந்து நம்ம வாய்ஸு கிடையாது, இது வந்து சப்பூப்பரோட ப்ரீ ஆம்புங்கிறதுனால வந்து பேஸோட தன்மையை வந்து சேஞ்ச் பண்ணி இப்போது என்ன ஒரு காமெடின்னு நினச்சா, இப்போ ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு கம்பெனி நேமில் வந்து போட்டு மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன பேருன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறேன். இந்த போர்டை வந்து நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கோங்க. இதே போர்டை அப்படியே அச்சு பிசுகாமல் காப்பி அடிச்சிருக்கிறாங்க. காப்பி அடித்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பேர் பார்ட்ஸும் இந்த போர்டில் எந்தெந்த இடத்துல இருக்கோ சேம் அப்படியே வந்து காப்பி அடித்து அது என்ன நேமில் போட்டிருக்காங்கன்னா சிஏ எக்ஸ்ப்ரோ டால்பி பேஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. டிஜிட்டல் சப்பு ப்ரீன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ப்ரோ எக்ஸ் டூவான் இது வந்து ஏன்னா அவங்க வந்து கிரியேட் பண்ணது, ஏன்னா அவங்க ஓனாக கிரியேட் பண்ணி டிசைனை மாற்றாமல் காப்பி அடித்து மார்க்கெட்டில் கொடுக்குற அந்த போர்டுக்கு பேர் வந்து ப்ரோ எக்ஸ் டூவான், இன்னொன்று வந்து ப்ரோ எக்ஸ் ஒன்னா ஹெவி பேஸ் பஞ்சம், அதுவும் ஜேபிஎல் ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேட்ச் ஆகுமாம் இந்த ப்ரீஆம்பு.
ஏன்னா அவர் வந்து அதிகமாக மண்டையில் உள்ள மூளையெல்லாம் கசக்கி புழிஞ்சு இந்த போர்டை வந்து அவர் கிரியேட் பண்ணியிருப்பார் போல். சிஏஎக்ஸ் ப்ரோ அப்படிங்கிற இந்த நேமில் வந்து மார்க்கெட்டில் இந்த போர்டு வருது. இந்த போர்டில் டால்பி பேஸ் வருது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னொன்றில் கில்லர் பேஸ் வர்றதா போட்டிருக்காங்க. இந்த பேரை கேட்டாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. வசந்தோட கிராண்ட் சப்பை காப்பி பண்ண அந்த போர்டில் வந்து கில்லர் பேஸ் வருதாம். கில்லர் பேஸ்னால் அது எப்படி இருக்கும், டால்பியில் வரக்கூடிய பேஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த போர்டை காப்பி அடித்த சிஏஎக்ஸ் ப்ரோ இந்த கம்பெனியை நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த ரெண்டு பேஸுக்கான வித்தியாசத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோவாக யூடியூப்பில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா டால்பி பேஸில் ஒரு சாதாரணமான ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு நாம் வாங்குகிற போர்டில் டால்பி பேஸ் வருதுன்னு சொல்லி போடுறீங்க. அதே போல் கில்லர் பேஸுன்னு சொல்லி, ஆனால் கில்லர் பேஸ் ஆனால் கில்லர் பேஸுன்னு சொல்லி ஒரு பேரே வந்து இப்போ தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுவும் இன்னொன்று கொஞ்சம் பார்த்தா சிரிப்பு தான் வரும். டிஜிட்டல் சப்பு பிரியாம். டிஜிட்டல் அப்படின்னாலே என்ன? எயிட் ஃபோரில் உருவாக்கப்பட்ட இந்த போர்டில் வந்து டிஜிட்டல் சப்பு பிரியா ஒர்க் ஆகுமா? டிஜிட்டல்னா என்ன? அதோட அர்த்தத்தையும் சிஏஎக்ஸ் ப்ரோ வந்து விளக்கம் கொடுக்கணும். இந்த போர்டை வந்து யார் தயாரித்தாங்கன்னு தெரியலை. இந்த நேமை பார்த்தாலே சிரிப்பு தான் வருது. வீடியோ எடுக்கும்போதும் கொஞ்சம் சிரிப்பு தான் வருது. டால்பி கம்பெனிக்காரன் பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், செத்தே போவேன். அவனோட பேரை வந்து எந்தெந்த இடத்துல எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போச்சு. இருக்கிறதுக்கெல்லாம் டால்பி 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 எல்லாமே டால்பியா. சிஎக்ஸ் ப்ரோ உங்களுடைய பிரியாம்பை வந்து எங்கள் ஏரியாவில், அதாவது ராஜபாளையம், சங்கரன் கோயில், திருநெல்வேலி, இங்கே உள்ள தேட்டர்கள்லாம் உங்களுடைய டால்பி பேஸ் இந்த பிரியாம்பை வந்து மாட்டிடலாமா? அடித்தது காப்பி, அதில் டால்பி வருது, டிடிஎஸ் வருது, டிஜிட்டலில் ஒர்க் ஆகுது. டிஜிட்டல்னு வேறு போட்டுக்கிறேன், கேவலமாக இருக்குது. சே, டிஜிட்டல்னா என்ன ஐயா, கொஞ்சம் விளக்கம் கொடுங்க ஐயா. சிஏஎக்ஸ் சிஏஎக்ஸ் ப்ரோ டெக்னீஷியனாக அனுபவம் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த போர்டில் டால்பி பேஸ் வருமா? சிந்திங்க. கில்லர் பேஸும் வருமா? சாதாரணமாக நாம் வந்து ஒரு உதறாத பேஸ் எடுக்கிறதுக்கே வந்து நிறைய பேர் வந்து திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் காப்பி அடித்த போர்டை உருவாக்குன அந்த வசந்த் ஆடியோஸ்காரங்களே வந்து கூட பார்த்தீங்கன்னு சொன்னால், வெறும் பேரை போட்டு வசந்த்னு சொல்லி போட்டு கிராண்ட் சப்பு பிரின்னு தான் அப்படி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் வசந்தோட டிஎஸ்பின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டால்பி பேஸ் வருது, கில்லர் பேஸ் வருதுன்னு சொல்லி வெக்கமல்ல உங்களுக்கு.
அடித்தது காப்பி, அதில் வேறு டால்பி பேஸ் வேறு. என்னையா கொடுமை பண்ணுறீங்க? காப்பி அடித்ததா அடிச்சையே ரைட்டு, கொஞ்சம் பொசிஷனையாவது மாற்றி வைக்கலாம்ல. ஒரு இன்புட்டு சிக்னல் கொடுக்கக்கூடிய இடத்த அந்த இடத்துலையும், ஒரு பவர் சப்ளை கொடுக்குறத இந்த இடத்துலையும், ரெண்டு கெப்பாசிட்டர் அங்கிட்டு மாற்றுறது, ப்ரீசெட்டை தூக்கி இங்கிட்டு போடுறது, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி காப்பி அடிங்க ஐயா சிஏஎக்ஸ் ப்ரோ அவர்களே. மண்ணாதி மண்ணையா ரொம்ப வித்தியாசமாக யோசித்து பயங்கரமாக ஒரு பில்டப் பண்ணி அதுக்கு ஒரு டப்பா போட்டு, வசந்துலையாவது ஒரு கேரி பை போட்டு ஒரு சின்ன அட்டை பாக்ஸ் தான் கொடுப்பாங்க. நீங்கள் டால்பி வருதுன்னு சொன்ன உடனே, நீங்கள் டால்பி பேஸ் வருதுன்ன உடனே சும்மா வெறுமனே சர்வத்தாளில் போட்டால் அந்த சர்வத்தாள் வெடித்து செதறி ஓடி போயிடும் அப்படின்னு நினச்சி டால்பி பேஸ் வந்து இந்த டப்பாவுக்குள்ளேயே அடங்கணும்னு சொல்லி நீங்கள் அந்த டப்பாவுக்குள்ளே பேக்கிங் பண்ணிட்டேன்னு நினைக்கேன். கில்லர் பேஸுக்கு ஒரு டப்பா போட்டிருக்கீங்க. அப்போ ரெண்டு பேஸையும் இந்த டப்பாவை திறந்தா ஓப்பன் பண்ணால் புட்டிக்கிட்டு போயிருமோ என்னமோ தெரியலை. டப்பாவை திறந்தோடனே பேஸ் அடிக்கிற அடியில் இந்த போர்டு ரெண்டும் மேலாமல் எகிரி அடிக்குமான்னு தெரியல. பார்க்கலாம். உங்கள் போர்டு வந்து என்னோடய கைக்கு வருது, அதனால் நானும் டெஸ்டிங் ரிவ்யூ போடுறேன். டால்பி பேஸ் வருது, கில்லர் பேஸ் வருது, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வசந்த் ஆடியோஸோட கிராண்ட் சப்பு பிரியாம்பையும் டிஎஸ்பி சப்பு பிரியாம்பையும் காப்பி அடித்த உங் நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க, உங்களுடைய பிரியாம்பு வந்து எந்தெந்த கடைகளில் கிடைக்கி, எல்லா டீட்டெயிலுமே சீக்கிரம் கொடுக்குறோம். உங்களுடைய டால்பி பேஸ் ஆடியோ டெஸ்ட்டும் பதிவு செய்கிறோம். அதுவும் எங்கே வச்சு நான் வந்து ஆடியோ எடுக்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து ராஜபாளையம் பக்கத்துலேயும் சங்கரன் கோயில் பக்கத்துலேயும் திருநெல்வேலியிலையும் இந்த மூணு தேட்டரில் தான் உங்கள் போர்டை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அங்கே ஃபிக்ஸ் பண்ணி அங்கே டால்பி பேஸ் வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டால்பி பேஸுக்கு வந்து டெஸ்டிங்க்கு எதை எடுக்கலாம்னு சொன்னால், தனியாக ஒரு சினிமா தேட்டரில் ஒரு படத்தை வந்து வாங்க சொல்லுவோம். அதில் உங்களுடைய போர்டில் வந்து டால்பி பேஸ் வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். டால்பி கம்பெனிக்காரன் பார்த்தோம்னா கண்டிப்பாக செத்தே போயிடுவான் மருந்தை குடித்து. டால்பி கம்பெனிக்காரங்களோட பேரை வந்து ரொம்பவும் கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணியிருக்கீங்க. டால்பினா என்ன, டால்பி டிஜிட்டல்னா என்ன, ஆர்ஓ த்ரீ டினா என்ன, இந்த மாதிரி நிறைய புரிதல் வந்து மக்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் பொறுத்துருங்க, இன்னும் தரமான சம்பவங்கள் நிறைய வரும் வீடியோ. நீங்கள் மனோ ஆடியோஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய சினிமா தேட்டரில் உங்கள் போர்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நான் வீடியோ பதிவிடக்கூடிய அந்த ஆடியோ டெஸ்ட்டை வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள்.
காப்பி அடித்த நீங்கள் சந்தோஷமாக இருக்க, காப்பி அடித்த நீங்கள் ஓவர் பில்டப் கொடுக்க, இதை டிசைன் பண்ண இந்த வசந்த் ஆடியோஸ் கிரியேட்டர் வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்க, நான் வந்து நீங்கள் தயாரித்த சிஏ எக்ஸ்ப்ரோ தயாரித்த டால்பி பேஸை வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் உட்காந்து அந்த மூவியை என்ஜாய் பண்ண வசந்த் ஆடியோஸோட நிலைமை என்ன பார்த்துருங்க. வீடியோ பதிவு வந்து சினிமா வீடியோவோட டால்பி பேஸ் டெஸ்டிங் எடுப்போம். இந்த சிஏ எக்ஸ்ப்ரோ இந்த போர்டை வந்து நம்ம தேட்டரில் உள்ள ஒரு ஆம்பிளிஃபயரில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக மறக்காமல் பாரு கண்டிப்பாக மறக்காமல் சிஏ எக்ஸ்ப்ரோ அவர்களே நம்ம வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து மனோ ஆடியோஸை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள்.